ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. எங்கே ரோட்டில் எங்கே நடந்து போயிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? டீ டைம் ஆயிடுச்சுங்க. போய் சூடாக ஒரு டீயுமே, ஒரு பிளேட் வடையுமே, குட்டி குட்டி போண்டா, சட்னி, குருமா ஊற்றி அடிச்சு விட்டு போட்டு வந்துட்டு இருக்கிறேன். கம்பெனிக்கு போயிட்டு இருக்கிறேன். ஆமாம், ஏப்பம் கூட வந்துருச்சுங்கோ. ஏன்னோ வெயிட்டு குறைக்கலாம் குறைக்கலான்னு ஆசைப்படுறது என்னங்க. அப்புறம் வடை போண்டாக்களை பார்த்தா வாய் அடங்க மாட்டேங்குது. சரி நாளையிலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தின்னுக்கிறது. ஏன்னா இப்படியே தான் போயிட்டு இருக்குதுங்க. உடம்பு குறைக்கிறக்கே முடியறதில்ல. குறைக்கணும்னு நினைக்கிறது, ஆனால் அதுக்கு எந்த ட்ரையும் பண்ணுறது கிடையாது. என்னங்க ட்ரை பண்ணலாம் தீனியில் பார்த்தா அப்புறம் சரி நாளையிலேருந்து ட்ரை பண்ணிக்கலாம், நாளையிலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு தோன்றது. இப்படியே ஒரு நாள் போகுது, நாலு வாரமாகுது, வாரம் மாதமாகுது, ஒரு மாதம் ஒரு வருஷமே ஆயிருதுங்கோ. ஏன்னா ஆனால் உடம்பு குறைச்ச பாடு இல்லை என்னங்க. அதனால் நான் இன்னைக்கு என்ன முடிவு பண்ணிக்கிறேன்னா, ஏன்னா இருக்கிற உடம்ப ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாலே போதும், இந்த உடம்பு குறைக்கிற வேலையெல்லாம் நம்மளுக்கு வேண்டான்னு நினைக்கிறேன். போயிட்டு வாக்கங்க. ம் எடுத்துக்க நிற்கிறேன். என்னங்க அந்த விளையாட்டெல்லாம் நம்மளுக்கு வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளுக்கு வராத தெரியாத விளையாட்டெல்லாம் நம்ம ஏன் விளையாடுவோம் இல்லைங்களா? அதனால் இருக்கிற உடம்ப எந்த நோய் நொடியும் இல்லாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. கரெக்டு தானேங்க நான் சொல்கிறது? ஏனுங்க இந்த மாதிரி எத்தனை பேர் என்ன மாதிரியே உடம்பு குறைக்கணும் குறைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு முடியாமல் என்ன மாதிரி இப்படி புலம்பிகிட்டு இருக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல், சரிங்களா? என்னங்க பாய்ங்கோ.